அனைவருக்கும் வணக்கம். நமது வைகறைச் சோலை சேனலில் அடுத்த காணொளியாக 8ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாடப்புத்தகத்தில் இடம்பெறும் புவியியல் வினா-விடை தொகுப்பினை பற்றி பார்ப்போம். பாறையியல் என்ற சொல் கீழ்க்கண்ட எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? கிரேக்கம். பெட்ரஸ் மற்றும் லோகாஸ் என்பதன் பொருள் என்ன? பாறை மற்றும் படிப்பு. புவியின் மேலோடு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? லித்தோஸ்பியர். புவியின் மேலோடு கீழ்க்கண்ட எவற்றால் ஆனது? பாறைகள். கீழ்க்கண்டவற்றுள் பாறைகளின் முக்கிய பிரிவு எது அல்ல? வெப்ப உருமாறிய பாறைகள். புவியின் மேற்பரப்பில் எத்தனை வகையான கனிம வகைகள் காணப்பட்டுள்ளன? 2000 வகை. புவி முழுவதும் எத்தனை வகையான அடிப்படை கனிமங்கள் கண்டறியப்பட்டுள்ளன? 8. முதன்மை பாறைகள் அல்லது தாய்ப்பாறைகள் என அழைக்கப்படுவது எது? தீப்பாறைகள். புவியின் ஆழமான பகுதியில் இருந்து வெளியேறும் உருகிய பாறை குழம்பு உறைந்து உருவான பாறை தீப்பாறைகள். இக்னியஸ் என்ற சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? லத்தீன். கீழ்கண்டவற்றுள் நீர்ப்புகா தன்மை கொண்ட பாறை எது? தீப்பாறைகள். உயிரின படிமப் பொருள்கள் கீழ்க்கண்ட எந்த பாறையில் இருக்காது? தீப்பாறைகள். கீழ்கண்டவைகளுள் எரிமலை செயல்பாடுகளுடன் தொடர்புடையது எது? தீப்பாறைகள். பாறை குழம்பு புவியின் மேற்பரப்பிற்கு வந்து குளிர்வதால் உருவாகும் பாறை எது? மேற்புற தீப்பாறைகள். புவியின் உட்பகுதியிலிருந்து மேல் பகுதிக்கு வரும் செந்நிற உருகிய பாறை குழம்பு லாவா. கீழ்கண்டவற்றுள் மெல்லிழை அல்லது கண்ணாடி தன்மை கொண்ட பாறை எது? மேற்புற தீப்பாறைகள். கருங்கல் வகை பாறைகள் கீழ்க்கண்ட எதற்கு எடுத்துக்காட்டாகும்? மேற்புற தீப்பாறைகள். பாறை குழம்பு பாறை விரிசல்களில் ஊடுருவி அதன் மூலம் உருவாகும் பாறை எது? ஊடுருவிய தீப்பாறைகள். கீழ்கண்டவற்றுள் பேரிழைகளாக உருவாகும் பாறை எது? ஊடுருவிய தீப்பாறைகள். படிகப் பாறைகள் என அழைக்கப்படுவது எது? ஊடுருவிய தீப்பாறைகள். புவியின் அதிக ஆழத்தில் உறைந்து உருவாகும் பாறைகள் எது? அடியாழ பாறைகள். பொருந்தாதது எது? டோலிரைட். பொருந்தாதது எது?
மௌனலோவா. செடிமென்ட்ரி என்ற சொல் செடிமெண்டம் என்ற கீழ்கண்ட எந்த மொழிச் சொல்லிலிருந்து பெறப்பட்டது? லத்தீன். செடிமெனடம் என்பதன் பொருள் படிய வைத்தல். காற்று, நீர், பனியாறுகளால் அரிக்கப்பட்டு படிய வைக்கப்பட்டு உருவாவது படிவுப் பாறைகள். கீழ்கண்டவற்றுள் அடுக்குப் பாறைகள் என அழைக்கப்படுவது எது? படிவுப் பாறைகள். கீழ்கண்டவற்றுள் பல அடுக்குகளாக காணப்படும் பாறை எது? படிவுப் பாறைகள். கீழ்கண்டவற்றுள் இயற்கை வளம் உருவாக காரணம் எந்த பாறை? படிவுப் பாறைகள். கீழ்கண்ட எந்த பாறையில் உயிரின படிமங்கள் உள்ளன? படிவுப் பாறைகள். எளிதில் அரிப்புக்கு உட்படும் பாறை எது? படிவுப் பாறைகள். உலகின் மிக பழமையான கீழ்கண்ட எந்த பாறைகள் கிரீன்லாந்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? படிவுப் பாறைகள். பொருந்தாதது எது? மாக்கள். பொருத்தமில்லாதது எது? சுண்ணாம்பு பாறைகள். கீழ்கண்டவற்றுள் உப்பு படர் பாறைகள் என அழைக்கப்படுவது எது? இரசாயன படிவுப் பாறைகள். சிப்சம் என்பது கீழ்கண்ட எந்த பாறை வகைக்கு உதாரணம்? இரசாயன படிவுப் பாறைகள். பொருத்தமில்லாதது எது? சிப்சம். கீழ்கண்டவற்றுள் ஆவியாதல் நிகழ்வின் மூலம் உருவாகும் பாறை எது? இரசாயன படிவுப் பாறைகள். நைஸ் பாறை கீழ்கண்ட எந்த பாறையிலிருந்து உருவானது? கிரானைட் பாறை. பலகைப்பாறை கீழ்கண்ட எந்த பாறையிலிருந்து உருவானது? கருங்கல். வெண்கற்பாறை கீழ்கண்ட எந்த பாறையிலிருந்து உருவாகிறது? மணற்பாறை. கீழ்கண்டவற்றுள் பொருந்தாதது எது? கிரானைட் பாறை. சரியான பொருத்தம் எது? அடியாழப்பாறை கிரானைட், இடையாழப்பாறை டோலிரைட், உயிரின படிவுப்பாறை டோலமைட், இரசாயன படிவுப்பாறை சிப்சம், உருமாறிய பாறை நைஸ் பாறை என்பதே சரியான விடை. சரியான பொருத்தம் எது? தீப்பாறை தாய்ப்பாறை, படிவுப்பாறை அடுக்குப்பாறை, உருமாறிய பாறை மாற்றுருப்பாறை, ஊடுருவிய தீப்பாறை படிகப்பாறை, இரசாயன படிவுப்பாறை உப்பு படர்பாறை என்பதே சரியான விடை.
புவியில் தோன்றிய முதன்மையான பாறை கீழ்க்கண்டவற்றுள் எது? தீப்பாறை. அரித்தல், கடத்துதல், படிய வைத்தல் போன்ற செயல்களுக்கு உட்படும் பாறைகள் எது? தீப்பாறை. தீப்பாறைகள் அரித்தல், கடத்துதல், படிய வைத்தல் போன்ற தொடர் செயல்களால் கீழ்க்கண்ட எந்த பாறை உருவாகிறது? படிவுப்பாறை. தீப்பாறைகளும் படிவுப்பாறைகளும் வெப்பம் மற்றும் அழுத்தத்தின் காரணமாக கீழ்க்கண்ட எந்த பாறைகளாக மாறுகின்றன? உருமாறிய பாறைகள். சிதைக்கப்படுதல், கடத்தப்படுதல் மற்றும் படிய வைத்தல் செயல்களால் உருவாகும் பாறைகள் எது? உருமாறிய பாறைகள். உருமாறிய பாறைகள் சிதைக்கப்படுதல், கடத்தப்படுதல், படிய வைத்தல் போன்ற தொடர் நிகழ்வால் கீழ்க்கண்ட எந்த பாறைகளாக மாறுகின்றது? படிவுப்பாறை. கீழ்க்கண்டவற்றுள் குளிர்தல் செயலால் உருவாகும் பாறைகள் எது? தீப்பாறை. வெப்பம் மற்றும் அழுத்தம் காரணமாக உருவாகும் பாறைகள் எது? உருமாறிய பாறைகள். சலவை கற்களின் துகள்களிலிருந்து கீழ்க்கண்ட எது தயாரிக்கப்படுகிறது? நெகிழி மற்றும் காகிதம் ஆகிய இரண்டும் தயாரிக்கப்படுகிறது. கீழ்க்கண்டவற்றுள் பாறைகளின் பயன்கள் சரியானது எது? சிமெண்ட் மற்றும் சுண்ணக்கோல் தயாரித்தல், அணிகலன்கள், தங்கம், வைரம் மற்றும் நவரத்தின பொருள்கள், அலங்கார மற்றும் கட்டடப் பொருட்கள் போன்றவை அனைத்தும் தயாரிக்கப்படுகிறது. புவியின் தோல் என அழைக்கப்படுவது எது? மண். பாறைகள் கீழ்க்கண்ட எந்த செயல்முறைகள் மூலம் மண்ணாக உருவாகிறது? வானிலை சிதைவு மற்றும் அரித்தல் மூலம் உருவாகிறது. உலக மண் நாள் எது? டிசம்பர் 5. மண்ணின் கூட்டுப் பொருள்களில் சரியான சதவீதம் எது? கனிமங்கள் 45%, கரிமப் பொருள் 5%, நீர் 25%, காற்று 25%. சரியான பொருத்தம் எது? வண்டல் மண் நுண்ணிய துகள்கள் படிவதால், கரிசல் மண் தீப்பாறை சிதைவு, செம்மண் உருமாறிய பாறை மற்றும் படிகப்பாறை, சரளை மண் அயனமண்டல பிரதேச காலநிலை, மலைமண் காரத்தன்மை கொண்ட மண். இவை அனைத்தும் சரி.
ஆற்றுச் சமவெளி மற்றும் கடற்கரைச் சமவெளிகளில் காணப்படும் மண் வகை எது? வண்டல் மண். கீழ்க்கண்ட மண் வகைகளில் அதிகம் வளமிக்கது எது? வண்டல் மண். வண்டல் மண் கீழ்க்கண்ட எந்த பயிர்களுக்கு ஏற்ற மண்? நெல் மற்றும் கரும்பு, கோதுமை மற்றும் சணல், உணவுப் பயிர்கள் இவை அனைத்துக்கும் ஏற்ற மண் வண்டல் மண். ஓடு நீரின் மூலம் கடத்தப்படும் நுண்ணிய துகள்களால் படிய வைக்கப்பட்டு உருவாகும் மண் எது? வண்டல் மண். மண் அடுக்குகளில் மேலே உள்ள அடுக்கு எது? இலை மக்கு அடுக்கு. மண் அடுக்குகளில் கீழே உள்ள அடுக்கு எது? தாய்ப்பாறை அடுக்கு. கீழ்கண்டவற்றுள் கரிம மற்றும் கனிம பொருட்களால் ஆன அடுக்கு எது? மேல்மட்ட அடுக்கு. கீழ்கண்ட எந்த மண் அடுக்கில் இரும்பு மற்றும் அலுமினிய ஆக்சைடு போன்ற தாதுக்கள் காணப்படுகிறது? உயர்மட்ட அடுக்கு. கீழே உள்ள எந்த மண் அடுக்கு அதிக சுவர்த்தல் நிகழ்வுக்கு உட்பட்டது? உயர்மட்ட அடுக்கு. கீழ்கண்டவற்றுள் மண்ணின் எந்த அடுக்கு திரள் மண்டலம் என அழைக்கப்படுகிறது? அடிமண். கீழ்கண்டவற்றுள் எந்த அடுக்கு தாய்ப்பாறையில் பௌதீக அல்லது இரசாயன மாற்றத்திற்கு உட்பட்டது? அடிமண். கீழ்கண்டவற்றுள் எந்த மண் அடுக்கு சிதைவடையாத அடிமட்ட பாறையாகும்? சிதைவடையாத தாய்ப்பாறை. கீழ்கண்ட மண் அடுக்குகளில் எந்த அடுக்கு கரிமப் பொருட்களால் ஆனது? இலை மக்கு அடுக்கு. கீழ்கண்டவற்றுள் தீப்பாறை சிதைவடைவதால் உருவாகும் மண் எது? கரிசல் மண். கீழ்கண்டவற்றுள் எந்த மண் உருமாறிய பாறைகள் மற்றும் படிகப்பாறைகள் சிதைவடைவதால் உருவாகிறது? செம்மண். கீழ்கண்ட மண் வகைகளில் அயனமண்டல பிரதேச காலநிலையில் உருவாவது எது? சரளை மண். கீழ்கண்ட மலைச்சரிவுகளில் காணப்படும் காரத்தன்மை கொண்ட மண் எது? மலைமண். கீழ்கண்ட மண் வகைகளில் உவர் தன்மையுடன் நுண்ணிய துளைகளை கொண்ட மண் எது? பாலை மண். இயற்கையிலே களிமண் தன்மை மற்றும் ஈரப்பதத்தை தக்க வைத்துக் கொள்ளும் திறன் கொண்ட மண் கரிசல் மண். பருத்தி பயிர் கீழ்கண்ட எந்த மண்ணில் நன்கு வளரும்? கரிசல் மண். கீழ்கண்ட எந்த மண்ணில் இரும்பு ஆக்சைடு அதிகம் உள்ளது? செம்மண். கீழ்கண்டவற்றுள் வளம் குறைந்து காணப்படும் மண் எது? சரளை மண்.
செம்மண் பழுப்பு முதல் சிகப்பு நிறம் வரை இருப்பதற்கான காரணம் அதில் உள்ள டேஸ் இரும்பு ஆக்சைடு. கீழ்கண்டவற்றுள் திணைப்பயிர்கள் பயிரிட சிறந்த மண் எது? செம்மண். தேயிலை மற்றும் காபி பயிரிட ஏற்ற மண் எது? சரளை மண். காரத்தன்மையுடன் குறைந்த பருமன் கொண்ட அடுக்காக உள்ள மண் எது? மலைமண். கீழ்கண்டவற்றுள் எந்த மண் வகையில் வேளாண்மை செய்ய முடியாது? பாலை மண். சரியான பொருத்தம் எது? சரளை மண் தேயிலை மற்றும் காபி, செம்மண் திணைப்பயிர், கரிசல் மண் பருத்தி, வண்டல் மண் கோதுமை என்பதே சரியான விடை. மண்ணரிப்புக்கு முக்கிய காரணி ஓடும் நீர், காற்று ஆகிய இரண்டும் சரியானது. கீழ்கண்டவற்றுள் எது மண்ணரிப்பின் வகை அல்ல? நீள்வட்ட அரிப்பு. மிதவெப்ப மண்டல காலநிலை பிரதேசங்களில் 1 சென்டிமீட்டர் மண் உருவாக எவ்வளவு காலம் ஆகும்? 200 முதல் 400 ஆண்டுகள். அயனமண்டல ஈரக்காலநிலை பகுதிகளில் மண் உருவாக எத்தனை ஆண்டுகள் ஆகும்? 200 வருடம். நல்ல வளமான மண் உருவாக எத்தனை ஆண்டுகள் ஆகும்? 3000 வருடம். கீழ்கண்டவற்றுள் எது பாறை கோளம் என அழைக்கப்படுகிறது? நிலக்கோளம். உலக மண் நாளாக கடைபிடிக்கப்படும் நாள் டிசம்பர் 5. உயிரின படிமங்கள் கீழ்கண்ட எந்த பாறைகளில் காணப்படுகிறது? படிவு பாறைகள். மண்ணின் மேல்நிலை அடுக்கு கரிம மண் அடுக்கு. பருத்தி வளர ஏற்ற மண் கரிசல் மண். பருத்தி வளர ஏற்ற மண் கரிசல் மண். மண்ணின் முக்கிய கூறு கனிமங்கள். கீழ்கண்டவற்றுள் எவ்வகை மண் பரவலாகவும் அதிக வளமுள்ளதாகவும் உள்ளது? வண்டல் மண். பெட்ராலஜி என்பது கீழ்கண்ட எது பற்றிய படிப்பு? பாறை. சரியான பொருத்தம் எது? கிரானைட் அடியாழப்பாறை. மண் அடுக்கு அடிப்பாறை. பாரான் தீவு செயல்படும் எரிமலை. மண்வள பாதுகாப்பு பட்டை பயிரிடல் மேலாண்மை என்பதே சரியான விடை. சரியான பொருத்தம் எது? பாசல்ட் வெளிப்புற தீப்பாறை, சுண்ணாம்பு பாறை படிவுப்பாறைகள், நிலக்கரி ஆந்த்ரசைட் ஜேனிஸ் உருமாறிய பாறைகள் என்பதே சரியான விடை. படிவுப்பாறைகள் கீழ்கண்ட எது உருவாக காரணம்? நிலக்கரி, எண்ணெய், இயற்கை வாயு ஆகிய அனைத்தும் உருவாகுவதற்கு காரணம்.